இப்போலாம் யாருமே பணத்தை கையில வச்சுக்கிறது இல்லை, எல்லாருமே UPI transaction தான். சின்ன கடைகள்ல கூட அந்த QR code வச்சிருக்காங்க. ஸோ அதை அதுல பே பண்ண முடியுது. ஸோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. பட் சில இடங்கள்ல பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. அந்த சுச்சுவேஷன்ல நம்மள்ட்ட பணம் இல்லை அப்படின்னா என்ன பண்றோம்னா, தெரிஞ்சவங்கள்ட்ட கொஞ்சம் கேஷ் கொடுங்க, நான் Gpay பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இல்லை கடைகள்ல போயிட்டு நான் அந்த மாதிரி ஒரு 200 ருபீஸ் கொடுங்க, நான் Gpay பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இப்போ நான் வரும்போது கூட பஸ்ஸுக்கு பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20 ரூபா வர வழியில ஒரு கடை இருந்துச்சு, மளிகை கடை இருந்துச்சு. அங்கே போயிட்டு 20 ரூபா Gpay பண்ணிட்டு கேஷ் வாங்கி தான் பஸ்ஸில் வந்தேன். பட் இப்போ என்ன அப்படின்னா, இந்த மெத்தடை ஏமாத்துற மெத்தடா மாத்தி வச்சிருக்கானுங்க. சமீபத்துல அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கோயம்புத்தூர்ல சக்திவேல் அப்படின்ற நபர் வந்து ஒரு கறிக்கடை வச்சிருக்காரு. கடந்த 15ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு, அதாவது தன்னோட கடையை வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு 3 மணிக்கு கடையை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. கடையை அடைக்கிறதுக்காக எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பைக்ல ஒரு தம்பதி வராங்க. தம்பதி வந்து பதட்டமா அந்த நபர்கிட்ட, சக்திவேல்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம், ஏடிஎம் எடுத்துட்டு வந்தோம், எங்கேயாவது கேஷ் எடுத்துக்கலாம் ஏடிஎம் சென்டர்ல அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். பட் வர்ற வழியில கேஷ் எடுக்க மறந்துட்டோம். இங்க இருக்கிற ஏடிஎம் போனா எங்க ஏடிஎம் கார்டு ஒர்க் ஆகல, ஸோ அர்ஜென்ட்டா ஒரு 2000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சக்திவேல் என்ன நினைக்கிறாரு, சரி தம்பதியா இருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகணுன்றாங்க, ஒரு டென்ஷனா வேற இருக்காங்க, ஏதாவது எமர்ஜென்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் தாரேன் அப்படின்னு சொல்லி 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு. 2000 ரூபாய் சக்திவேல்ட்டேருந்து வாங்கினதுக்கு அப்புறம் அந்த தம்பதி நான் உங்களுக்கு Gpay பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஸ்கிரீன்ஷாட்டும் காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அமௌண்ட் அனுப்பிட்டோம்னு சொல்லி மெசேஜ் வரும் இல்லையா, அந்த எஸ்எம்எஸ்ஸையும் காமிச்சிருக்காங்க. ஸோ சக்திவேலும் ஓகே மெசேஜ் அமௌண்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ் ஆயிட்டார். ஆனா சில நிமிடங்கள் கழிச்சு திரும்ப போனவங்க மறுபடியும் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபாய் தர முடியுமா, ஏன்னா ஹாஸ்பிட்டல் போறோம், எவ்வளோ பேமெண்ட் ஆகும்னு சொல்ல முடியாது, சப்போஸ் அதிகமா வந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி என்ன பண்ணன்னு தெரியாது, ஸோ நாங்க 2 பேரும் தான் வந்திருக்கோம், ஸோ ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. சரி மறுபடியும் வந்து சக்திவேல் அவங்கள நம்பி 2000 ரூபாய் கொடுக்குறாரு. மறுபடியும் அவங்க ஸ்கிரீன்ஷாட் காமிக்கிறாங்க, அனுப்புனதுக்கான ஒரு எஸ்எம்எஸ் வரும் இல்லையா பேங்க்ல இருந்து, அந்த எஸ்எம்எஸ்ஸையும் காமிக்கிறாங்க. காமிச்சிட்டு சக்திவேல் ரிலாக்ஸ் ஆயிடுறாரு, அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சக்திவேல் என்ன பண்றாரு, இன்னைக்கு நடந்த வியாபாரம், Gpay பண்ணவங்க அந்த அமௌண்ட்டோட மொத்த தொகை எல்லாத்தையுமே கால்குலேட் பண்றாரு. அப்ப செக் பண்ணா ஒரு 4000 ரூபாய் கம்மியா இருக்கு. எந்த 4000 ரூபாய் அப்படின்னு பார்த்தா எல்லாம் வியாபாரம்லாம் முடிஞ்சு இவர் கேஷ் கொடுத்தாரு இல்லையா, அந்த 4000 ரூபாய் கம்மியா இருக்கு. சரி இவங்க Gpay பண்ணாங்கன்னு சொன்னாங்களே, இந்த டைம்ல அதாவது 3 மணிக்கு மேல ஏதாவது Gpayல அமௌண்ட் வந்திருக்கான்னு செக் பண்ணா அப்படி அந்த டைம் 3 மணிக்கு மேல யாருமே Gpayல பணம் அனுப்பல. ஸோ அப்பதான் சக்திவேலுக்கு அந்த தம்பதி வந்து 4000 ரூபாவை ஏமாத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. உடனே கவுண்டம்பாளையத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில கவுண்டம்பாளையம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வெற்றி செல்வி வழக்கு பதிவு செய்யறாங்க, விசாரணை நடத்துறாங்க. அப்போதான் இந்த மாதிரி பலர்கிட்ட, சக்திவேல் மட்டும் இல்ல, இந்த சக்திவேல் மாதிரி பல பேர்கிட்ட ஒரு தம்பதி இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. சோ அந்த சக்திவேல் கடைக்கு வந்த அந்த பைக் இருக்கு இல்லையா, அந்த தம்பதி ஓடிட்டு வந்த பைக், அந்த பைக் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்றாங்க. ட்ரேஸ் பண்ணதுன்னா சாதாரணமா இல்லைங்க, ஒரு தனிப்படை அமைச்சு ட்ரேஸ் பண்றாங்க. சிசிடிவி செக் பண்றாங்க, அந்த பைக் நம்பரை ட்ரேஸ் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் சுகுணாபுரத்தை சேர்ந்த முகமது ரிஸ்வான், அவருடைய மனைவி சர்மிளா பானு அப்படின்றது அந்த தம்பதியோட பேர் அப்படின்றது தெரிய வருது. அவங்க ரெண்டு பேருமே வந்து 1.5 மாசத்துக்கு முன்னாடி தான் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள ட்ரேஸ் பண்ணி அவங்கள வந்து இப்போ கைதும் பண்ணிட்டாங்க. அவங்கள்ட்ட விசாரிச்சா சரி ஏதோ சக்திவேல்கிட்ட மட்டும் ஏதோ அவசர தேவைக்காக ஏமாத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சா, இந்த மாதிரி சக்திவேல் மாதிரி கிட்டத்தட்ட 112 பேர்ட்ட ஏமாத்திருக்காங்க இதே டெக்னிக்ல. கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேல அவங்க வந்து இந்த மாதிரி ஏமாத்தி இருக்கிறதா இப்போ காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. சோ இப்ப கைதான தம்பதியை போலீசார் வந்து கோர்ட்ல ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில அடைச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பல டெக்னிக்ல ஏமாத்துறாங்க. இப்ப சக்திவேல் மாதிரி ஏதாவது கடை வச்சிருக்கிறவங்கன்னு மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஏமாத்துறவங்களோட இன்னொரு டெக்னிக் என்ன அப்படின்னா, ஏதாவது ஏடிஎம் பக்கத்துல நிப்பாங்க. நீங்க கேஷ் எடுத்துட்டு வர்றதை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பா உங்க கையில பணம் இருக்குன்னு தெரியும். சோ உங்கள்ட்ட வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னோட ஏடிஎம் கார்டை வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், சோ தயவு செய்து கொஞ்சம் ஒரு 500 ரூபாய் மட்டும் கேஷ் தர முடியுமா, நான் Gpay பண்றேன்னு கேட்பாங்க. ஸோ நம்மள்ட்ட கேஷ் இருக்குன்னு தெரியும். ஸோ நம்மளுமே ஏடிஎம்லேருந்து தான் வந்திருக்கோம், கையில கேஷ் இருக்கு, ஸோ ஒரு உதவிதானே பண்ணுவோமேன்னு சொல்லி பண்ணுவோம். பட் அதுதான் அவங்களோட டார்கெட்டே. அர்ஜென்ட்டா தேவைப்படுது, ஒரு 1000 ரூபாய் மட்டும் தர முடியுமா, 500 ரூபாய் மட்டும் தர முடியுமா, Gpay பண்றேன்னு 500 ரூபாயில தொடங்கி 4000 5000 வரைக்கும் பணத்தை வாங்கி ஏமாத்துறாங்க. இப்படி ஏமாத்தினா கேரளாவை சேர்ந்த 26 வயசு இளைஞர் ஒருத்தரையுமே சமீபத்துல காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ யாராவது வந்து நான் Gpay பண்றேன் கேஷா கொடுங்க அப்படின்னு கேட்டா உஷாரா இருங்க. சரி ஓகேப்பா, இது ஓகே. பட் சில பேர் வந்து நான் கேஷா தரேன் எனக்கு Gpay பண்ணுங்கன்னு சொல்றாங்களே, அப்படி வந்து நம்ம கேஷா வாங்கலாமா Gpay பண்ணலாமா அப்படின்னு கேட்டா அதுலயுமே ரிஸ்க் இருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்துல செங்கல்பட்டை சேர்ந்த ஒரு நபர், கார் ஓட்டுநர், அவர் பேர் வந்து கோவிந்தராஜ். தன்னோட கார்ல வந்து பயணித்த ஒரு நபர் வந்து ஒரு ஹோட்டல் வாசல்ல நின்றுட்டு என்ன சொல்றாரு, என்கிட்ட கேஷா 7000 ரூபாய் இருக்கு, நான் அதை உங்களுக்கு தாரேன், எனக்கு Gpay பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறார். உடனே இந்த நபருக்கு வந்து சரி கேஷ் கண்ணு முன்னாடி காமிக்கிறாரு, நம்ம Gpay பண்ண போறோம், அவர் கையில கேஷ் தர போறாரு, இதுல கண்டிப்பா ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் ஓட்டுநர் கோவிந்தராஜுமே 7000 ரூபாய் Gpay பண்றாரு. இந்த நபருமே தன்னோட கையில இருந்த 7000 ரூபாவை கோவிந்தராஜ்கிட்ட கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, உங்க போன் கொஞ்சம் தர முடியுமா, என் போன்ல சார்ஜ் இல்ல, நான் போன் பேசிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட இருந்த போனை வாங்கிட்டு போன் பேசிட்டு நடந்து அப்படியே கொஞ்சம் தூரம் போறாரு. உள்ள போனவர் திரும்ப வரவே இல்லை. கோவிந்தராஜ் வந்து ஹோட்டல் வாசல்ல ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு திரும்ப உள்ள போய் பாக்குறாரு, எங்கேயுமே ஆள் இல்லை. ஸோ கோவிந்தராஜ் போனையும் கொடுத்துட்டு 7000 ரூபாய் Gpay பண்ணிட்டு 7000 ரூபாய் கையில கேஷ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரு கொடுத்த பணத்தை வச்சு ஒரு பொருள் வாங்குறாரு ஒரு கடையில். அந்த கடையில அந்த பணத்தை செக் பண்ணிட்டு இது கள்ள நோட்டு அப்படின்னு சொல்றாங்க. கோவிந்தராஜுக்கு பயங்கர ஷாக். ஸோ உடனே வீட்டுக்கு வந்து அவர் தந்த அந்த 7000 ரூபாயில மத்த நோட்டுகள் எல்லாத்தையுமே செக் பண்றாரு, எல்லாமே கள்ள நோட்டு.
ஸோ தாமதிக்காம உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து இந்த 7000 ரூபாய் கொடுத்த நபரை தேடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறை. ஸோ இது ரிலேட்டடா காவல்துறையினர் விசாரிக்கும் போது கோடம்பாக்கத்திலையும் இதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பே ரிஜிஸ்டர் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. ஸோ அந்த நபரே வந்து மறுபடியும் இதே மாதிரி ஏமாத்தி இருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் எழுந்திருக்கு. ஸோ இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த யூபிஐ ரிலேட்டடா தெரியாத நபர் மூலமா நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்ல நிறைய ரிஸ்க் இருக்கு. நான் கேஷ் தரேன், நீங்க Gpay பண்ணுங்கன்னு சொன்னாலும் அதுலயும் ரிஸ்க் இருக்கு. நான் வந்து Gpay பண்றேன், நீங்க கேஷ் தர முடியுமா அப்படின்னு கேட்கறதுலயும் ரிஸ்க் இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருங்க. குறிப்பா வியாபாரிகள் வந்து ரொம்ப கவனமா இருங்க. இப்போ அவங்க வந்து இந்த மாதிரி ஃபேக்கா ஸ்கிரீன்ஷாட் ரெடி பண்றதுக்கு, இப்போ ஒரு பொருள் வந்து 50 ரூபான்னு வைங்க, 50 ரூபான்னு போட்டு உங்களோட நேம் வந்து 50 ரூபா பே பண்ண மாதிரி காமிக்க ஃபேக்கான ஸ்கிரீன்ஷாட்டை ரெடி பண்றதுக்கு அப்ளிகேஷன் இருக்கு. மெசேஜ் வந்ததா காமிக்கிறாங்க இல்லையா, மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட்டையும் ரெடி பண்றதுக்கு அப்ளிகேஷன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு இன்ஸ்டன்டா ஃபேக் ஸ்கிரீன்ஷாட் ரெடி பண்றதுக்கு நிறைய அப்ளிகேஷன் வந்துருச்சு. ஸோ அதை வச்சுலாம் ஏமாத்துறாங்க. ரொம்ப கவனமா இருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கிட்டு நம்ம என்ன நினைப்போம்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்போம். சரி, பொருள் வந்து 50 ரூபா, 50 ரூபா பே பண்ணியிருக்காங்களான்னு பார்ப்போம். 50 ரூபான்னு அதில் இருக்கும், நம்ம விட்டுருவோம். பட் வேற எதையுமே செக் பண்ண மாட்டோம். பட் நீங்க செக் பண்ண வேண்டியது உங்களோட யூபிஐ ஐடி அதில் கரெக்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. அவங்க காமிக்கிற ஸ்கிரீன்ஷாட்ல யூபிஐ ஐடி கரெக்டா இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்க. டேட் செக் பண்ணுங்க. இல்ல ஸ்கிரீன்ஷாட்ல ஏதோ தப்பா இருக்கு, யூபிஐ ஐடி கரெக்டா இல்ல அப்படின்னா அவரை நிக்க வச்சு கேள்வி கேளுங்க. அவர் மேல சந்தேகப்படுங்க. ஏன்னா சந்தேகப்படுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா அவரு ஸ்கிரீன்ஷாட்டை காமிச்சிட்டு போயிடுவாரு. இழப்பு அப்படின்றது உங்களுக்கு தான். ஸோ ரொம்ப கவனமா இருங்க. யூபிஐ ரிலேட்டடா விதவிதமா யோசிச்சு ஏமாத்துறாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க.